அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வர இருக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த சந்தோஷம் தான் எனக்கு என் முகத்தில் இப்போ அந்த சந்தோஷம் தெரியுது. இந்த வீடியோ சொல்லி முடிச்சா அந்த சந்தோஷம் உங்கள் முகத்திலையும் தொத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலம் பதிவு பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கிறத நான் சொல்லிட்டு நான் விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். குறிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி செய்கிறவங்களுக்குலாம் வந்து புதிய ஒரு மெகா அறிவிப்பாக மெகா தமாக்காவாக அந்த வீடியோ இருக்குன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நகைக்கடன் தள்ளுபடி செய்யறதுக்கான முன்னோட்டமாக இப்போ பெரிய கருப்பன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கூட பேசிய சில முக்கியமான செய்திகளை இந்த வீடியோ மூலமா சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை, மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு ஓட்டை வாங்கிய இந்த திமுக ஆட்சி இப்போ வந்து திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு சூட்சுமத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுக்கு அப்புறம் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நம்ம மக்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த செய்தியை வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கூட பேசியிருக்கிற அடிப்படையில் இப்போ கூட்டுறவு வங்கிகளுக்கெல்லாம் வந்து அனுப்பக்கூடிய பணத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்லாம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல நகைக்கடன் தள்ளுபடி பண்ணவங்களுக்குலாம் பதிமூணாயிரம் கோடி எங்களுக்கு வரல, அதனால புதிய நகைக்கடன் நாங்கள் கொடுக்க முடியல. புதிய நகைக்கடன் கொடுக்காததுனால இப்போ வந்து நகைக்கடன் யாரும் வைக்க யாரும் வர்றதில்லை. இப்போ வைக்க வந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணுமே, அதுக்கு வந்து நீங்க பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருந்தாங்க கூட்டுறவு வங்கி சார்பில். அதுக்காக இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குது திமுக அரசு அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இவ நம்ம பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரியப்படுத்தியிருக்கிற அடிப்படையில் டிட்டு சேனல் சொந்தங்களுக்கு இந்த ஃபயர், அதாவது மகிழ்ச்சி பத்திக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம் தான் எனக்கு இருக்குது. அதனால தான் எனக்கு இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சியும். ஏன்னா தமிழ் மக்களுக்கு வந்து தமிழக சொந்தங்களுக்கு நகைகளை வாங்கி கொடுக்கணும், வட்டியும் அசலையும் தள்ளுபடி கொடுக்கணும்னா எனக்கு வந்து கரும்பு திங்கிற மாதிரி. அதனே அடிப்படையில் திமுக அரசு கூட நான் நிறைய வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அரசு கூட, அரசு அதிகாரிகள் கூட, குறிப்பாக வந்து சிஎம்க்கு நெருக்கமானவங்க கூட, நம்ம மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் பயிர்க்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரீச் ஆகும் கூடிய ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனாக்கா கூட்டுறவு வங்கிகளுக்கெல்லாம் வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கோடி மூணு மண்டலமாக பிரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பதிமூணாயிரம் கோடி ரூபாய் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த பணம் வந்ததுக்கு அப்புறம் புதிய நகைக்கடன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இப்போ கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி எல்லாம். உடனடியாக நீங்க வந்து மூணு சவரன் நகைக்கடன் நீங்க வச்சீங்கன்னாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தேர்தல் ட்ரெண்டிங்கா திமுக அரசு வெற்றி பெற்றுச்சுனாக்கா கண்டிப்பா தள்ளுபடி பண்ணுவாங்க. இதுக்கு இடையில அதிமுக என்ன சொல்ல போறாங்க, தவெக என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. திமுக நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கலைஞர் செஞ்சிருந்தாரு, கலைஞருடைய சன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செஞ்சிட்டாரு. அதே அடிப்படையில வந்து வரக்கூடிய தேர்தல் கால காலங்களில் வந்து கண்டிப்பாக அவருடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி வந்து திரும்பவும் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள், அரசியல் வட்டாரங்கள் கருதுறதுனால மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங் செய்தியாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் இந்த மாச அறிவிப்பை நான் வெளியிட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்க வந்து நகைக்கடனை வந்து தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.